காட்டினாரா? இங்கே வந்து அந்த ஒற்றை செங்கலை தூக்கி காட்டினார். உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, மக்கள் கேட்கின்ற கேள்வி, AIIMS மருத்துவமனை 2019ஆம் ஆண்டு வந்தது. நான் முதலமைச்சர் அந்த காலத்தில் அம்மாவுடைய கனவு திட்டம் AIIMS மருத்துவமனை தமிழகத்துக்கு கொண்டு வர வேண்டும். அந்த திட்டத்தின்படி பிரதமர் அடிக்கல் நாட்டுறார். நான் முதலமைச்சர் இருந்து முன்னிலை வைக்கிறேன். அப்போ அதிமுக ஆட்சியில் தான் கொண்டு வரப்பட்டது. அப்ப நாடாளுமன்ற தேர்தல் நடக்குது 2019. அந்த நாடாளுமன்ற தேர்தலில் 38 பேர் திமுக கூட்டணி கட்சி சேர்ந்த போட்டியிட்டு வெற்றி பெறாங்க. 38 பேர் வெற்றி பெற்று 5 ஆண்டு காலம் நாடாளுமன்றத்தில் என்ன கும்பகர்ணன் போல தூங்கிட்டு இருந்தீங்களா? நல்லா ஏசி இருக்குது, அழகா தூங்கிட்டு இருந்திருக்காங்க, ஏதோ பெஞ்சை தேய்ச்சிட்டு இருந்திருக்காங்க. 2019 அடிக்கல் நாட்டப்பட்டு விட்டதில்ல. இது மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டம். நீங்க மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டத்தை எம்பிகள் தான் கேட்டு பெற வேண்டும். அது நாடாளுமன்றத்தில். நீங்க நாடாளுமன்றத்தில் அழுத்தம் கொடுத்திருந்தா AIIMS மருத்துவமனை அடிக்கல் நாட்டப்பட்டு பல ஆண்டுகள் ஆகிறது. ஏன் அதற்கு நிதி ஒதுக்கவில்லை என்று நாடாளுமன்றத்தை ஒத்திவைக்கின்ற அளவுக்கு 38 நாடாளுமன்ற அழுத்தம் கொடுக்கப்பட்டிருந்தால் AIIMS மருத்துவமனைக்கு தேவையான நிதி மத்திய அரசு கிடைத்திருக்கும், திட்டம் நிறைவேறிக்கும், பயன்பாட்டுக்கு வந்திருக்கும். அதை விட்டுட்டு ஒற்றைச்சங்களை தூக்கி கொண்டு ஊர் ஊராக போய் விளம்பரம் தேடுகின்ற அமைச்சர் விளையாட்டுத்துறை அமைச்சர். சரி, அது இருக்கட்டும். பக்கத்துல நம்முடைய கெங்கவல்லிக்கு பக்கம் கெங்கவல்லி.